Tubetamil வணக்கம். சிரியாவில் சிறைகள் உடைக்கப்பட்டு வெளியே விடப்பட்டவர்களில் பெருந்தொகையான IS பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்பது சிறப்பு தகவல். இதன் காரணத்தினால் IS அமைப்பு மீண்டும் மீள் உருவாக்கம் பெறுவதற்கு இவர்கள் துணை புரியலாம் என்ற புதிய அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. இவர்களில் மிதவாத போக்குடையோர் பலர் இருந்தாலும் கடும்போக்குவாதிகளும் சிறை கொட்டடியில் இருந்திருக்கின்றார்கள். சிரிய அரசு அடைத்து வைத்திருந்த சிறை கொட்டடிகள் ஒருவரை சாதாரண மனிதராக மாற்றி இருக்காது, மிகப்பெரிய எதிர்ப்பாளராக மாற்றக்கூடிய அளவிற்கு மோசமான சிறை கொட்டடிகளையும் சித்திரவதைகளையும் செய்த காரணத்தினால் இவர்கள் எப்படி மாறப்போகின்றார்கள் என்பது தெரியவில்லை என்பது புதிய சிக்கலாக மாறியிருப்பதாக கூறுகின்றது. இது சிரியா தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற செய்திகளில் முதலாவது முக்கிய விடயமாக இருக்கின்றது. இரண்டாவதாக, இஸ்ரேல் சிரியாவில் கடந்த 24 மணி நேரங்களில் 250 வரையான குண்டுகளை வீசி பெரும் போரொன்றை நடத்தி இருக்கின்றது. இஸ்ரேலிய விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்கோ எதிர்ப்பதற்கோ யாருமில்லாத ஒரு பொட்டல் வெளியில் சிரிய அதிபர் ஆசாட்டினுடைய இராணுவ முகாம்கள், வெடிமருந்து களஞ்சியங்கள், விமான படைத்தளங்கள் மற்றும் ஏவுகணை கட்டமைப்புகளை குறிவைத்து அத்தனையையும் அடித்து தகர்க்கும் வேலையை இஸ்ரேல் செய்திருக்கின்றது. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல, பனையால் விழுந்தவனை மாடேறி மிதித்தது போல இஸ்ரேல் இத்தகைய இழி செயலை செய்திருத்தல் கூடாது. இந்த நாட்டின் மீது இப்போது தாக்குதலை நடத்துவது எரிந்த வீட்டில் பிடுங்குவது போன்ற ஒரு செயல் என்று கட்டார் நாடு இஸ்ரேலினுடைய செயலை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல் அவசியம் என்கின்றது. ஏனென்றால் இப்போது இருக்கும் ஆயுததாரிகளினுடைய கைகளில் இந்த ஆயுதங்கள் அகப்படுமாக இருந்தால் அவர்களுக்கு அந்த ஆயுதங்களினுடைய அடுத்த இலக்கில் நிற்பது இஸ்ரேல் தான். கைப்பற்றப்படும் ஆயுதங்களில் இருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு தோட்டாவும் இஸ்ரேலை நோக்கித்தான் வரும் என்பதனால் அதை அழிப்பது தமது சுய பாதுகாப்பிற்கு என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலிய கவச வாகனங்கள் இப்பொழுது சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் இருந்து வெறும் 20 கிலோமீட்டர் தொலைவில் நிற்கின்றன. இஸ்ரேலுக்கும் சிரியாவிற்கும் இடையே கோலோன் குன்று பகுதிதான் பிரிகோடாக இருக்கின்றது. அங்கு நிற்க வேண்டிய இஸ்ரேலிய படைகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சாசனத்தின் படி அந்த எல்லையை தாண்டக்கூடாது. ஆனால் இவர்கள் எல்லையை தாண்டி வந்து நிற்பது ஐநா சபையினுடைய தீர்மானத்தை முறித்த ஒரு தீர்மானமாகும். ஆனால் இதற்கு இஸ்ரேல் கூறுகின்ற விளக்கம், தாங்கள் தங்களுடைய எல்லை பகுதியில் காத்திருக்க இப்போதைய HTS அமைப்பினர் தங்களை தேடி வந்து தாக்குவார்களாக இருந்தால் வரும் வரை நிலையெடுத்து காக்க முடியாது. முன்னேறி சென்று அவர்களை தடுப்பதன் மூலமாகத்தான் தமது எல்லையையும் தமது மக்களையும் தமது இராணுவ வளங்களையும் பாதுகாக்க முடியும் என்று இஸ்ரேல் இதற்கும் ஒரு வியாக்கியானம் கொடுத்திருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேலிய படைகள் குவாட்டானா நகரில் நிற்கின்றன. ஆசாட்டினுடைய வீழ்ச்சியானது மத்திய கிழக்கில் அதிகார சமநிலையில் குலைவை ஏற்படுத்தி இன்னொரு சாராரினுடைய கரத்தை பலமாக மாற்றி இருக்கின்றது. இதுதான் இப்போதைய பிரச்சனையாகவும் இருக்கின்றது. ஆசாட்டினுடைய நண்பர்களாகிய ஈரான், ரஷ்யாவிற்கு மட்டுமல்ல சீனாவிற்கும் சிரியாவினுடைய வீழ்ச்சி பாரிய பிரச்சனை தான் என்று இன்னொரு செய்தி கூறுகின்றது. சீனா சிரியாவினுடைய உள்ளக கட்டமைப்புகளை சீர்திருத்துவதில் பெருந்தொகையான முதலீட்டை செய்திருந்தது. சீனாவினுடைய முதலீட்டில் பெருந்தொகையான சூரிய ஒளி தகடுகள் சிரியாவில் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது சீனாவினுடைய பெரும் முதலீடாகும். இதனுடைய எதிர்காலம் என்னவென்று தெரியாத இழப்பு சீனாவிற்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரை சிரிய அதிபர் ஆசாட்டுடன் பேசியது உண்மை, ஆசாட்டுடன் நட்பாக இருக்க விரும்பியதும் உண்மை. ஆனால் ஆசாட் நடத்துகின்ற போரில் பயங்கரவாதத்திற்கு எதிராக அவர் நடத்துகின்ற போருக்கு சீனா ஆதரவாக இருக்கும் என்று கூறியதே அல்லாமல் மற்ற விவகாரங்களில் தான் தலையிட மாட்டேன் என்று சீனா மெல்லென விலகி நின்ற காரணத்தினால் இப்பொழுது சீனாவிற்கு சிரியா மீதான உரிமையில் பலத்த சர்ச்சை ஏற்பட்டிருக்கின்றது. சீனாவிலிருந்து வெளிவரும் சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் சொல்லுகின்ற பொழுது சிரிய மக்களினுடைய தலைவிதியை இனி சிரிய மக்களே தீர்மானிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இதனுடைய கருத்து அமெரிக்கா, துருக்கி போன்றவர்கள் இதை தீர்மானிக்க முடியாது என்பதாகும். ஆனால் சீனாவினுடைய கருத்து தான் ரஷ்யாவினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஆசாட்டினுடைய வீழ்ச்சி சீனா இதுவரை அமைதியாக சிரியாவில் முன்னேறிய விடயங்கள் எல்லாம் முடிவடைந்து இனி மறுபடியும் பூச்சியத்தில் இருந்துதான் சீனாவினுடைய அபிவிருத்தி திட்டங்கள் சிரியாவில் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இது சீனாவுக்கு பலத்த இழப்பு என்றும் அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. இந்த நிலையில் பிரான்ஸ் நாடு சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டை போர்க்குற்ற நீதிமன்றில் நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. சிரியாவினுடைய உள்ளக கட்டமைப்புகள் 90% பரிநாசம் செய்யப்பட்ட நிலையில் ஆசாட் தப்பியோடி இருக்கின்றார். இனி இதை திருத்துவது யார்? இந்த நிலையில் ஐநா தூதுக்குழுவினுடைய கேர் பெட்டர்சன் இப்பொழுது சிரியாவில் நிற்கின்றார். சிரியாவில் அமைதியான முறையில் ஓர் அதிகாரம் கைமாறப்பட வேண்டுமாக இருந்தால் HTS அமைப்பின் மீது விதிக்கப்பட்ட பயங்கரவாத தடை பட்டியல் விலத்தப்பட வேண்டும். அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், ஐக்கிய நாடுகள் சபையில் இவர்கள் பயங்கரவாத அமைப்பினராக இருக்கின்றார்கள். இதை நீக்காமல் அதிகாரத்தை மாற்ற முடியாது. எனவே அதை நீக்குவது நல்லது என்று கூறுகின்றார். இந்த ஆயுததாரிகள் கடும்போக்குவாதத்தை கடைபிடிக்காமல் இயல்பான ஒரு ஜனநாயக நடைமுறைக்கு இணங்கி வருவதனால் இனிமேல் அவர்களை பயங்கரவாதிகளாக கருத வேண்டிய தேவையும் இல்லை என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். அதேவேளை பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் HTS அமைப்பினருடன் சேர்ந்து இயங்க தயார் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இவ்வளவு விவகாரங்களும் கடந்த 24 மணி நேரங்களில் சிரியாவினுடைய போர்க்களத்தில் நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.